கேசு குளிர்ச்சான்னு சொல்லுங்கள்.
அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது ஒரு அற்புதமான விஷயம். 27 நாம யோகங்களில் என்ன சொன்னான்னா 27 நாம யோகங்களில் ஒரு 7 யோகங்கள் ரொம்ப டேஞ்சரான யோகம். 27 நாம யோகங்களில் ஒரு 7 யோகங்கள் என்ன சொல்லலாம்னா டேஞ்சரான யோகம். டேஞ்சர்னா அதில் பிறந்தவங்க எப்படி இருக்காங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா கொஞ்சம் பாதிக்கப்பட்டு தான் இருப்பாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா அந்த 7 யோகங்கள் என்னது அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கிடுவோம். அப்போ இது அசுப யோகங்கள் தான் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அப்போ நம்ம என்னென்ன தெரிஞ்சுக்கிடும். அப்போ விஸ்கம்ப நாம யோகம், அதிகண்ட நாம யோகம், சூழ நாம யோகம், கண்ட நாம யோகம், வியாகதம் நாம யோகம், வியாதிபாத நாம யோகம், வைத்திருதி நாம யோகம். இந்த 7 யோகங்களில் பிறந்தவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் என்ன சொல்லலாம்னா பாதிக்கப்படுவீர்கள், பாதிக்கப்பட்டுத்தான் இருப்பீர்கள், பாதிக்கப்பட்டுத்தான் இருப்பீர்கள். அப்போ பாதிக்கப்பட்டுத்தான் இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நான் இந்த 7 யோகங்களில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான வழிபாடு பண்ணினால் உங்களுடைய வாழ்க்கையில் அந்த கர்ம வினைகளிலிருந்து கொஞ்சம் விடுபட்டு வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதை நீங்கள் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக நீங்களும் எல்லாவர் மாதிரி நல்லா இருப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ விஸ்கம்ப நாம யோகத்திற்கு என்ன செய்யணும்? இந்த விஸ்கம்ப நாம யோகத்திற்கு என்ன சொன்னான்னா நீங்கள் என்ன செய்யணும்னா, விஸ்கம்ப நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் நரசிம்மருடைய வழிபாடு பண்ணணும். அப்போ நரசிம்மருடைய படத்தை என்ன சொல்கிறான்னா, நம்ம என்ன சொல்கிறான்னா நம்முடைய பார்வையில் படும்படி வைத்திருக்கணும். வைத்திருந்தால் அதை பார்க்க பார்க்க உங்களுடைய விஸ்கம்ப நாம யோகத்தினுடைய தோஷம் கண்டிப்பாக போகும். ரெண்டாவது என்ன சொன்னான்னா, கொடிமர நமஸ்காரம் விஸ்கம்ப நாம யோகத்தினுடைய தோஷத்தை போக்கும்.
நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து இந்த விஸ்கம்ப நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் விளக்கு தூண் அமைத்தல், விளக்கு போடுவதற்குண்டான தூண் அமைத்தல், மின் கம்பம் அமைத்தலுக்கு உதவி செய்தல் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன சொல்கிறான்னா வந்து மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். இந்த மாதிரி ஒன்று நம்ம செய்ய வேண்டியது இருக்கிறதா அப்படின்னு வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதை நினைத்து எப்படி அதை செயல்படுத்துவது அப்படிங்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை அது உருவாக்கும். அதாவது வந்து நமக்கு வந்து ஒரு செயல் செய்யணுங்கிற ஒரு விதி இருக்கிறது. அந்த விதியை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஆனால் எப்படி செயல்படுத்துவது என்பது தெரியாது. இந்த செயல் நம்ம செய்ய வேண்டியிருக்குது, ஆனால் எப்படி செய்யணும்னு தெரியல அப்படின்னு நினச்சி, ஆனால் நம்ம செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதற்குண்டான சூழ்நிலையை இது உருவாக்கி கொடுக்கும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்து இந்த விளக்கு தூண் அமைப்பதற்கும் மின்கம்பம் அமைப்பதற்கும் தானம் பண்ணணுங்கிறது உங்களுடைய விதி. நம்ம என்ன சொல்கிறோன்னா வந்து மின்கம்பம் அமைப்பதற்கு எலக்ட்ரிசிட்டி போர்டுக்கு போகணும், விளக்கு தூணும் அவங்க தானே, விளக்கு தூணும் மின்கம்பமும் ஒன்று தானே. அவன் வந்து என்ன சொல்கிறான், நம்ம எப்படி இதை அமைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வரும். இந்த கேள்விக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் அமைக்கணும், நம்ம எப்படி வந்து இதுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அந்த நரசிம்மர் வழிபாடு பண்ணும்போது அதற்குண்டான சூழ்நிலைகள் வரும். அதற்கடுத்து என்ன சொன்னேன்னா, நீங்கள் என்ன செய்யணும், திங்கட்கிழமை திங்கட்கிழமை அன்று தயிரை மத்தினால் கடைந்து மோராக்கி குடித்து சொல்லணும். தயிர் இருக்கு இல்லையா, தயிரை வந்து என்ன சொன்னான்னா வீட்டில் எடுத்து வைக்க சொல்லி அதை மத்தினால் இப்படி சுற்றுவாங்க. மற்ற நாள் நம்ம இப்போ யாரும் சுற்றுறதில்லை, மிக்சியில் போட்டு வந்து சர சரன்னு அடிச்சிடுறாங்க. இது வந்து என்ன சொன்னான்னா, அந்த தயிரை மத்தினால் கடையும் போது உங்களுடைய தோஷம் போகி தயிர் வந்து மோராயிரும். அந்த மோரை வந்து குடிப்பது உங்களுக்கு விஸ்கம்ப நாம யோகத்தை வந்து போக்கிவிடும். கண்டிப்பாக இது ஒரு இலகுவான நம்மளுடைய இந்த யோகத்தை சரி பண்ணுவதற்குண்டான ஒரு சூட்சுமம். செயல்படுத்தி பாருங்கள், வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கடுத்து அதிகண்ட நாம யோகம். இது ரொம்ப மோசமான யோகம். இந்த அதிகண்ட நாம யோகத்தை வந்து சரி பண்ணுவதற்கு என்ன வழி அப்படின்னா, 108 பெருமாள் கோவில் உள்ள படத்தை வழிபாடு பண்ணும். 108 பெருமாள் கோவில் உள்ள படத்தை வழிபட்டு செய்தல், தோணியப்பர் சீர்காழி வழிபாடு, தோணியப்பர் சீர்காழி வழிபாடு பண்ணுவது நல்லது. தோடுடைய செவியன் என்று சொல்லி ஆரம்பிக்கக்கூடிய பதிகம் பாடுதல். அதற்கடுத்து ஒரு படகோடைய போட்டோவை பையில் வைத்து கொள்ளுதல். ஒரு படகுனுடைய போட்டோவை பையில் வைத்து கொள்ளுதல். புதன்கிழமை அன்று என்ன சொல்கிறான்னா வந்து பேப்பர் இருக்கு இல்லையா, பேப்பர் பச்சை கலர் பேப்பரை கட் பண்ணி என்ன சொல்கிறான்னா போடலாம். அது கடையில் கிடைக்கும். அப்போ புதன்கிழமை அன்று பச்சை கலர் பேப்பரை கட் செய்து போடலாம். தோட்டத்தில் வந்து களை எடுத்து விட்டு களை இருக்க முடியாது, சின்ன சின்ன களைகள் வந்து தோட்டத்தில் சின்ன பாத்திகளில் போய் வந்து களை இருந்தால் அந்த களையை பிடுங்கி போட்டுட்டு நீங்கள் வந்து போனீர்கள் என்று சொன்னால் இந்த அதிகண்ட நாம யோகத்துடைய தோஷம் வந்து போகும். ஓமம் புலியூர்னு ஒரு இருக்குது. ஓமம் புலியூர் காட்டுமன்னார் கோயில் இருக்குது. அங்கே வழிபாடு செய்கிறது, வழிபாடு செய்வது என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக உங்களுடைய இந்த அதிகண்ட நாம யோகத்தில் பிறந்த தோஷத்தை வந்து கண்டிப்பாக போக்கிரும். இதை வந்து நீங்கள் பரிசித்து பாருங்கள். இது வந்து நீங்கள் வாழ்நாளில் வந்து வருடா வருடம் நீங்கள் சென்று வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கஷ்டங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கண்டிப்பாக குறையும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சூழநாம யோகம். இந்த சூழநாம யோகத்தில் யார் பிறந்தாலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு கண்டிப்பாக உதவி செய்யுங்க. சூழநாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் சிதறு தேங்காய் போடுதல், சூளத்தில் எலுமிச்சம்பழம் குத்துதல், இதெல்லாம் உங்கள் வீட்டில் ஒரு சூளம் ரெடி பண்ணி அதில் எலுமிச்சம்பழம் உங்கள் வீட்டை விட்டு நீங்கள் கிளம்பும் போது எலுமிச்சம்பழம் குத்திட்டு போங்க. மாரியம்மன் காளியம்மன் கோவிலிலும் மாரியம்மன் கோயிலுக்கும் சூளம் வாங்கி தரலாம், காளியம்மன் கோயிலுக்கும் சூளம் வாங்கி தந்தால் சூளநாம யோகத்தில் பிறந்தவர்களுடைய கஷ்டங்கள் கண்டிப்பாக குறையும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதற்கடுத்து கண்டநாம யோகத்தில் பிறந்தவர்கள், கண்டநாம யோகத்தில் பிறந்தவர்கள் எதையும் வளர்க்க வேண்டும், அழிக்கக்கூடாது. கழுத்தில் மணிமாலை அல்லது ருத்ராட்சம் ஏதாவது அணிதல் வேண்டும். கண்டநாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் ருத்ராட்சம் போட்டுக்கிடுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
ரெண்டாவது வந்து இந்த அதிகண்ட நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கும் என்ன சொல்கிறான்னா வந்து கழுத்தில் ருத்ராட்சம் அணிதல் நல்லது தான். இந்த கண்டநாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் கிருஷ்ண பரமாத்மா வழிபாடு செய்யணும். எட்டெழுத்து மந்திரம் ஜெபித்தல், குருவாயூர் சென்று எடைக்கு எடை வெண்ணெய் அல்லது அரிசி அல்லது உப்பு, எண்ணெய், அரிசி, உப்பு, இதில் ஏதாவது ஒன்று வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தானம் பண்ணணும். தானம் பண்ணி அங்கப்பிரதட்சணம் பண்ணணும். இதை வருடம் ஒரு முறை செய்தால் நல்லதே. திருக்கடையூர் ஸ்ரீவாஞ்சியம் வழிபாடு கண்டம் அதிகண்டம் இரண்டுக்கும் செய்தல் நல்லது. திருக்கடையூர் வழிபாடு வந்து என்ன சொன்னான்னா வந்து திருக்கடையூர் வழிபாடும் ஸ்ரீவாஞ்சியம் வழிபாடும் கண்டம் அதிகண்ட நாம யோகத்தில் பிறந்தவர்கள் இதை கண்டிப்பாக செய்வது நல்லது. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. ஏன்னா வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கண்டிப்பாக இதை தெரிந்து வைத்திருந்து எப்படி போவோம் என்று நினைத்திருந்தீர்கள் என்று சொன்னால் அந்த கடவுள்கள் உங்களை கூப்பிடுவார்கள். அதற்குண்டான சூழ்நிலைகள் உங்களுக்கு கிடைக்கும். செயல்படு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் போக வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதுக்கடுத்து வியாகாதம். வியாகாத நாம யோகத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் என்ன பிறந்தவர்கள் என்ன சொல்கிறான்னா குருமார்களினுடைய ஆசீர்வாதத்தை வாங்கணும். மூத்தோர்களை வணங்கி அவரிடம் ஆசீர்வாதம் வாங்கி அவர்களை மகிழ்விக்கணும். தினமும் ஏதாவது ஒரு பழம் சாப்பிடுதல். தினமும் ஏதாவது ஒரு பழம் சாப்பிடுதல். ஒரு பழம் என்ன பழம் வேணாலும் சாப்பிடலாம், அந்த தோஷத்தை போக்கும். எலுமிச்சம் சோறு தானம். எலுமிச்சம் சோறு வந்து தானம் பண்ணணும். ஏதாவது ஒரு நகை கையில் அணிந்து கொள்ள வேண்டும். பிரேஸ்லெட்டு போடலாம், கழுத்தில் வந்து செயின் போடலாம், மோதிரம் போடலாம். இதெல்லாம் செய்யணும். இதெல்லாம் போட்டுக்கணும். வியாதியஸ்தர்களுக்கு உதவுதல். தவறான மருத்துவ அறிவுரையை எவருக்கும் சொல்லாதிருத்தல். தவறான மருத்துவம் நமக்கு தெரியலன்னு தெரியலன்னு சொல்லிடணும். நம்ம நாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஏதாவது வந்து ஒன்று சொல்லினா நீங்கள் சொன்னீங்கன்னா அது வந்து தப்பாக போயிடும். ராகவேந்தருடைய வழிபாடு, மருந்தீஸ்வரருடைய வழிபாடு, வைத்தீஸ்வரன் கோவில் வழிபாடு இந்த வியாகத நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் செய்தால் கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் சூப்பராக இருப்பீங்க.
அதுக்கடுத்து வியாதிபாதம். வியாதிபாத நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் மனைவியை அன்போடு நீங்கள் நடத்துதல் வேண்டும். பெண் குழந்தையை அன்போடு நடத்துதல் வேண்டும். எதையும் மற்றவரிடம் கணக்கு பார்த்து லாப நோக்கம் கருதி பழகக்கூடாது. கிரிமினல் சிந்தனை இல்லாதிருப்பது ரொம்ப ரொம்ப சிறந்தது. தினமும் சிறிது தூரம் வியாதிபாத நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் நடக்க வேண்டும். மார்கழி மாத விரதம் நோன்பு இருக்க வேண்டும். பெண்கள் மார்கழி நோன்பு இருப்பாங்க. ஆண்கள் விரதம் இருப்பதும் நன்மையை தரும். எப்ப வியாதிபாத நாம யோகத்தில் போய் பிறந்தவர்களுக்கு அவயோகி யாருன்னா சுக்கிரன். அப்போ மார்கழி மாதம் வருகின்ற 4 வெள்ளிக்கிழமைகளில் இவர்கள் விரதம் இருந்தார்கள் என்று சொன்னால் வாழ்க்கையில் இவர்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதை செய்து வாருங்கள். அதற்கடுத்து என்ன சொன்னா, இவர்கள் அரிசி அசைவ உணவுகளை வந்து கண்டிப்பாக அறவே தவிர்த்தல் வேண்டும். அசைவ உணவுகள் இவர் சாப்பிடாமல் இருப்பது வாழ்க்கையில் பெரிய யோகத்தை கொடுக்கும். அதாவது வந்து வெள்ளிக்கிழமை பூர நட்சத்திரம் வரும் நாளில் வெள்ளி விளக்கு தானம் செய்தல் வேண்டும், செய்ய வேண்டும். அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சாலக்கிராம் வழிபாடு, சாலக்கிராம் கல் வந்து வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுவது கண்டிப்பாக நல்லாயிருக்கும். தந்தை அல்லது மூத்த சகோதரிடம் ஆசீர்வாதம் பெறுதல். ஆண்டாள் கவி ஒன்றை பாராயணம் பண்ணணும். ஆண்டாள் கவி ஒன்றை பாராயணம் செய்யணும். செருப்பு தானம் செய்யணும். செயற்கை கால் தானம் பண்ணணும். சகோதரிகளுக்கு கொலுசு வாங்கி தருதல். மதுமாமிசம் தவிர்த்தல் வேண்டும். ஏழை ஒருவரின் மருத்துவ செலவை ஏற்றுக்கொள்ளுதல். ராமர் பாதம் ராமேஸ்வரம் தனுஷ்கோடி, அண்ணன் பாதம் தந்தை பாதம் வணங்குதல். கண்டிப்பாக கொலைப்பாவம் புரிதல் கூடாது. ஸ்ரீவாஞ்சியம், திருக்கடையூர், சமயபுரம் இந்த கோவில்களில் சென்று வழிபாடு பண்ணுதல். ஏதாவது ஒன்றை உங்களுக்கு பிடித்த மாதிரி நீங்கள் வழிபாடு செய்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லணும்னா கண்டிப்பாக சுக்கிரனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக வராது. அதனால் முயற்சி செய்யுங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதுக்கடுத்து வைத்திருதி.
இந்த வைதிருதியோடைய இன்னொரு பெயர் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து பிசாசு யோகம்னு பேர். வைதிருதி நாம யோகத்தோடைய இன்னொரு பேர் பிசாசு யோகம். அதனால் என்ன சொல்கிறாருன்னா வந்து வைதிருதி நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் சூரிய நமஸ்காரம் செய்யணும். உத்திராடம் உத்திர நட்சத்திரம் வருகின்ற நாளில் சிவனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அபிஷேகம் செய்யணும். தர்ப்பணங்களை தவறாமல் முறையாக கொடுத்தல் வேண்டும். விநாயகர் அல்லது ஆஞ்சநேயருடைய கவச பாடலை பாக்கெட்டில் வைத்து கொள்ளுதல், பாடுதல், படித்தல், செந்தூர பொட்டு அணியலாம். யார்? வைத்திருதி நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள். இரவில் எங்கேயும் இவர்கள் வெளியே செல்லக்கூடாது. இரவில் இருந்து அதிகமாக இவர்கள் வெளியே செல்லக்கூடாது. பௌர்ணமி என்று பத்ரகாளி அம்மனுக்கு திருநீர் அபிஷேகம் செய்து அதை அணிந்து வருதல். முடிந்தால் அக்னிகுண்டம் இறங்குதல். அக்னிகுண்டம்னா என்ன சொல்கிறாங்கன்னா வந்து தீ மிதித்தல் செய்யணும். தன் தாயிடம் தினமும் ஆசீர்வாதம் பெறுதல். பச்சை கற்பூரம் உப்பும் கலந்து சிறிது பாக்கெட் செய்து உடன் வைத்து, பச்சை கற்பூரமும் உப்பையும் கலந்து வந்து ஒரு சின்ன பாக்கெட்டில் போட்டு வச்சுக்கிடணும். அதுக்கடுத்து என்ன சொன்ன, 2 வாரத்திற்கு ஒரு முறை அதை வந்து என்ன சொன்ன, இந்த உப்பையும் பச்சை கற்பூரத்தை எரிச்சிடணும். திரும்ப பாக்கெட்டில் வச்சுக்கிடணும். ஞாயிறு ராகு கால வேளையில் இதை எரிக்கணும். பச்சை கற்பூரமும் உப்பையும் சேர்த்து வைத்திருக்கிறது 2 வாரத்துக்கு ஒருக்க எரிக்கணுங்கிற ஞாயிறு ராகு காலத்தில் எரிக்கணும். வேப்ப மரம் வளர்த்தல் இவர்களுக்கு நல்லது. புற்றுக்கோவில் வழிபாடு, மேல்மருவத்தூர், சமயபுரம், வெட்டுடைய காளி, மேச்சேரி காளி, மாங்காடு மாரியம்மன் வழிபாடு பண்ணுவது நல்லது. இதையாவது ஒன்று பண்ணிக்கிடுங்க. வைத்திருதி நாம யோகத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து இப்படி செயல்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த 7 யோகங்களில் பிறந்தவர்களோடு கொஞ்சம் போராட்டமாக இருக்கும். நான் சொன்னதில் ஏதாவது ஒன்று வந்து உங்களுக்கு கிளிக் ஆகும், கிளிக்காகாமலாம் போகாது. கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு உண்டு என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகமன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.